மாணவர்களே வணக்கம். எட்டாம் வகுப்பு இயற்கணிதம் பயிற்சி 3.3 2இல் 4வது சம் 52 அடுக்கு 3 இப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நாம் இந்த முற்றொருமையை பயன்படுத்தி எழுத போகிறோம். பாருங்கள், ஏ ப்ளஸ் பி அடுக்கு 3, அது எப்படி எழுதுவோம்? ஏயின் அடுக்கு 3 ப்ளஸ் 3 A square B plus 3 A B square plus B power 3 B cube அப்படின்னு சொல்லி. இப்போ 52 நம்ம எப்படிப்பா உடைக்கலாம்? ஏ ப்ளஸ் பி அப்படி எதுனா 50 ப்ளஸ் 2 பிரிச்சுக்கலாமா? 50 ப்ளஸ் 2 அதுக்கு 3. இங்கே நமக்கு ஏ இருக்கிறது என்னமா இருக்குது? 50. பிக்கு பதிலாக என்ன இருக்குது? 2. ஏ ப்ளஸ் பிங்கிற ஃபார்முலா மறுபடியும் விரித்து எழுதுவோம். A plus B whole cube equal to A cube plus 3 A square B plus 3 AB squared plus B cube. இப்போ ஏக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? 50, 50 அடுக்கு 3 ப்ளஸ் 3 ப்ராக்கெட் ஏ அடுக்கு 50, ஏ அடுக்கு 2 இருக்கா? அப்படின்னா 50 அடுக்கு 2. இது பெருக்கலை நம்ம போட்டுடலாம்ப்பா. பெருக்கல் பி என்னடாமா வருது? 2. சரியா? இது ஒரு ப்ராக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கலாம். அடுத்து ப்ளஸ் ப்ராக்கெட் 3 பெருக்கல் ஏ வந்து 50 பிரதிடுங்க, பெருக்கல் பிக்கு பதில் என்னம்மா? 2, 2 அடுக்கு 2. அடுத்து ப்ளஸ் பிக்கு நாம் 2 போட்டால் 2 அடுக்கு 3. இப்போ இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம்னா சுருக்கி எழுத போகிறோம். சரியாப்பா? 50 அடுக்கு 3, 50 அடுக்கு 3னா 50 பெருக்கல் 50 பெருக்கல் 50, 50 3 தடவை எழுதணும். சரியா? இப்போ 3 ஜீரோவுக்கு ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணிடலாம், ஒரு 3 ஜீரோ சேர்த்துருங்க. அஞ்சா பெருக்குங்க, ஐயஞ்சா 25, 25 அஞ்சு நம்ம பண்ணால் 125. சரியாப்பா? அப்புறம் நமக்கு இங்கே கிடைக்கிறது 1,25,000. ஓகே, அடுத்து ப்ளஸ் 50 அடுக்கு 2னா 50 பெருக்கல் 50, 2 ஜீரோக்கு 2 ஜீரோ, ஐயஞ்சா 25, 2500. இப்போ 2500 அதோட ஈர்மூன் இந்த ரெண்டையும் மூணையும் பெருக்குங்க. ஈர்மூன் 6, 6 பெருக்குனா நம்ம வருது 2 ஜீரோ போட்டுங்க, ஐயாயிரம் 30, மீதி 3, 6 2 12, 3 15. அப்போ நமக்கு இங்கே கிடைக்கிறது 15,000. அடுத்து ப்ளஸ் இப்போ இங்கே பாருங்கள், 53 பெருக்கினா எவ்வளவு நமக்கு? 150. இப்போ 2 அடுக்கு 2 இருக்குது, அது என்ன வரும்? 4. இப்போ 150 4ஐயும் பெருக்க போகிறோம். நமக்கு என்ன நம்ம கிடைக்குங்க?
ஐநாங்க 20, 15 நாங்க 60. அப்போ நமக்கு இங்கே இருக்கிறது 600 ப்ளஸ் 2இன் அடுக்கு 3னா 2இன் அடுக்கு 3 2 3 தடவை போடணும். 2 4 4 2 8. இப்போ எல்லாத்தையும் லைனாக விட்டு கூட்டுவோமாப்பா? பாருங்கள், 1,25,000 ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து 15,000மா, 15,000 எழுதலாம். அடுத்து 600. லாஸ்ட் நமக்கு இருக்கிறது 8. 8 0 6 10க்கு 0 மிச்சம் 1 4 1. அப்புறம் நமக்கு என்னம்மா வருது இங்கே? 1,40,608. இதுதான் இதனுடைய 50இன் அடுக்கு கியூப்னா 52இன் அடுக்கு கியூப், அதனுடைய ஆன்சர் நமக்கு இதுதான்ப்பா. அடுத்த சம். அப்போ ஐந்தாவது சம்பா 104இன் அடுக்கு கியூப் கொடுத்துருக்காங்க. இப்போ இது 104 நம்ம எப்படி எழுதலாம்? 100 ப்ளஸ் 4 அதனுடைய அடுக்கு 3. சரியாம்மா? இப்போ 100 ப்ளஸ் 4 அதனுடைய அடுக்கு 3 எழுதிருக்கோம். இது எப்படி இருக்குது நமக்கு? எதோட ஒத்துருக்கு? A plus B whole power cube இந்த ஃபார்முலாவில் ஒத்து போச்சுன்னா ஏங்கிற இடத்துல நமக்கு கிடைக்கிறது 100, பிக்கு 4. அப்போ நான் ஏ ப்ளஸ் பி ஃபார்முலாவை நம்ம விரித்து எழுதுவோம். A cube plus 3 a square b plus 3 a b square plus b power 3. ஏக்கு பதிலாக 100 போடுங்க. 100 ப்ளஸ் 4 அன்னடுக்கு 3. ஏக்கு 100 அடுக்கு 3 ப்ளஸ் ப்ராக்கெட் 3 பெருக்கல் 100இன் அடுக்கு 2 பெருக்கல் பி அடுக்கு 4. அடுத்து ப்ளஸ் 3 ப்ராக்கெட் போட்டுக்கலாம். 3 பெருக்கல் 100 பெருக்கல் பி அடுக்கு 2 இருக்குது. அப்போ நம்ம பிக்கு பதில் நம்ம என்ன போடலாம்? 4இன் அடுக்கு 2 ப்ராக்கெட் ப்ளஸ் 4இன் அடுக்கு 3. இப்போ 100 க்யூப் இருக்காடாமா? அப்போ நான் 100 நம்ம என்ன பண்ண போகிறோம்? 100 பெருக்கல் 100 பெருக்கல் 100. ஒரு 1 ஒரு 1 தான். சரியா? இங்கே எத்தனை ஜீரோ இருக்கோ அதை எண்ணி பார்த்து இங்கே போட்டுருங்க. 2 4 6 6 0 போட்டுருங்க. அடுத்து ப்ளஸ் இங்கே பாருங்கள், நமக்கு 100இன் அடுக்கு 2னா என்னது? 100 பெருக்கல் 100. அப்படின்னா நமக்கு என்னம்மா இங்கே கிடைக்கும் போது நமக்கு 10,000. இங்கே நம்பர்ஸ் இப்போ இருக்க 12. அப்போ நான் 12 போட்டு 12ஐயும் 10,000த்தையும் பெருக்கினா எத்தனை வரப்போகுது? 4 0 நமக்கு போடணும் இதில். சரியாடா? அடுத்துப்பா ப்ளஸ் 4 அடுக்கு 2 இருக்குது. அப்போ இங்கே வரப்போகுது 16. இப்போ 16 3 பெருக்கினா எவ்வளவு? 16 3 சைடில் பெருக்கினா 6 3 18, மிச்சம் 1 48. அப்போ நான் 48 100ஐயும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்க போகுது? 4800. ப்ளஸ் 4 அடுக்கு 3. 4 அடுக்கு 3னா 4 3 தடவை போடணும். நமக்கு 4 16, 16 4 64. சரியா? இப்போ வரிசை எழுதிட்டு வாங்க. இங்கே நமக்கு இருக்கிறது ஃபஸ்ட்டு இருக்கிறது 10 லட்சம், 1 போட்டு 6 0. அதுக்கடுத்து 1,20,000. அதுக்கடுத்து 4864 8. அடுத்து 4 2 1 1. அப்புறம் நமக்கு ஆன்சர் என்னமா வருது? 11,24,864. இதனுடைய ஆன்சர் 11,24,864. Okay, thank you.